என்னோட பழைய யாருக்கும் நான் செய்யறேன்.
ஸ்டாண்டர்டா இருக்கு. இங்க தள்ளி ஸ்டார்ட் பண்ணலாம். நான் தள்ளி இந்த மூஞ்சி அங்க என்ன மூஞ்சிகளை கம்பியை கொடுத்துட்டு ரெண்டு தள்ளி தள்ளோட ஸ்டார்ட் பண்ணேன். இங்க எப்படி ஒன்றும் காண இல்லை.
இங்க அந்த கம்பி இல்லை.
இல்ல, அது ஸ்டாண்டர்ட் தானே.
ஸ்டாண்டர்ட்
ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கார்.
இப்ப தண்ணி இன்னும் ஒன்றும் புரியல இல்லை இங்க காரு
இருக்கு சில இடத்த விடுறவன். ஓ
ஸ்டாண்டர்டுக்கு.
பேட்டரிக்கு பேட்டரிக்கு தான் விடுறேன். பேட்டரிக்கு மட்டும்.
இங்க இன்ஜின் கூலண்டுக்கு போடுற தண்ணி.
டிஜிட்டல் வாட்டர்
நாங்க வச்சுக்க ஒரு 17 வருஷம் முடிஞ்சுது. செத்து போய் ரெண்டாம் தேதி. அது இப்போ ஓடிக்கொண்டு சத்தம் கேட்டாலும் ஓடும்.
அங்க அடிக்கிறதுக்கா நிப்பாட்டம். இந்தியாவில் இல்லை சிலோன்ல தண்ணி
ஓ, தண்ணி வர்றதுக்கா?
இங்க ப்ராப்ளம் இருந்தா தண்ணி போடணும், இல்லாட்டி அது அப்படியே இருக்கும்.
இருக்கும்.
ரேடியேட்டர் ஹீட் பண்ணால் கூலண்ட் இல்லாட்டி தண்ணி தான் விடுவோம்.
வொக்ஸ்வேகன் காருக்குள்ள நான் 6-7 வயசு இருக்கும். இந்த மாமா ஏற்றி கொண்டு வச்சு போட்டு நில்றா இந்த வாரம் அங்கே கடையில் போயிட்டு வராங்க. போயிட்டு வந்து முன்பக்கத்தில் திறந்தார், இன்ஜினை காணையில். எங்கடா இன்ஜின் மேலே தூக்கின்னு விட்டான்னா நான் வந்து அழ துவங்கிட்டேன்.
அது மின்பகம்.
வொக்ஸ்வேகன் அந்த வண்டு கார் என்ன அது 5-6 வயசு இருக்கும். அதாவது முன்பக்கம் திறந்தார், இன்ஜினை காணையில். எங்கடா நான் அழ துவங்கிட்டேன், யாரோ கொண்டு போட்டாங்க. நான் இல்லை இதெல்லாம் இங்க யார் வாங்கிட்டு போயிருப்பாங்க? அது பின்பக்கம் வந்து புறா தான் தெரியும்.
இப்படி கார் அனுபவங்கள். அப்ப ஸ்டார்ட் பண்றதுக்கு இப்போ உங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்குள்ளேயே சுவிட்ச் இருக்கு.
ஓ
எது சுவிட்ச்? மைண்ட் தான் சுவிட்ச். சில விஷயங்களை நினைக்கிற பொழுது திரும்பி அங்கால படுக்க சொல்லும், சில விஷயங்களை நினைக்கிற பொழுது துள்ளி எழும்பிட சொல்லும்.
துளி எழுபது
அப்ப இப்ப படுப்பம் என்று பஞ்சியா இருக்கு, அங்கால திரும்பி படுப்போம் சொன்ன உடம்பு வேறு வேறு விஷயத்தை நினைச்சோன்னா துள்ளி எழும்புது. அப்ப உடம்பு தான் கொண்டு போய் படுத்துதா மைண்டா?
மைண்ட்
இப்ப ஞாயிற்றுக்கிழமை என்றா உடம்புக்கு தெரியும், உடம்புக்கு தெரியும், அப்படி ஃப்ரீ ஸ்டைல நித்திரையை கொள்ளலாம்.
மைண்டுக்கே தான் தெரியும்.
உடம்புக்கா மைண்டுக்கா?
மைண்ட்
இப்ப திங்கக்கிழமை அடிக்க எழும்பி என்று எழும்புறது மைண்டுக்கா உடம்புக்கா?
மைண்ட்
நாங்க நினைக்கிறது என்ன?
உடம்பு.
வடிவா அதுக்கு அர்த்தம் வடிவா. எந்த அளவுக்கு நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு உடம்பு வேலை செய்யும். உடம்புக்கு முடியலை என்று சொல்ல முடியுமா?
அது மனம்தான் நினைக்கிறது.
மனம்தான் நினைக்கிறேன். எந்த எனக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் உண்டா,
விஷயம் வந்து டக்குனு பாயுது.
நான் ஒரு சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறேன்னா சும்மா நேரங்கள்ல அந்த டிவி எனக்கு தலையடியா இருக்கும். எனக்கு விருப்பமான ஒரு சீரியல் வர நேரம் நான் அதை சுகம் இல்லாவிட்டாலும் அதை போட்டு கொண்டிருக்கிறேன். அப்படின்னா அந்த சுகம் அங்கே சுகஈனம் அங்க போச்சு.
மைண்ட்
ஸோ இதுகளெல்லாம் நான் ஏன் சொல்றேன்டா, when your mind அலர்ட்ண்டா, தியானத்தால ஆன்மீக ஞானத்தால மைண்ட் அலர்ட்ண்டா நத்திங் will prevent you. புரியுதா இல்லையா? அப்ப அநியாயமா இந்த உடம்பு என்ன எழுப்புதில்ல, நெத்திரிய கொண்டுட்டேன் இல்ல, எந்த அளவுல இன்னும் உன்னுடைய இன்ட்ரெஸ்ட் நீங்க உள்ளுக்கு வச்சிருக்கிறாய் கவனம் புரிஞ்சுதா? எந்த அளவுல இந்த ஞானத்தை நீ உள்ளுக்கு வச்சிருக்கிறாய் அந்த அளவுல உடம்பு உனக்கு பின்னால வருமே தவிர உடம்பு நான் முன்னால போறதா நீ சாதாரண வாழ்க்கையில நீ நினைக்கிற உடம்பு is taking guiding you. And உண்மையிலே எது கைடிங் you?
மனம்தான்.
உடம்பும் சில விஷயங்களை இது பண்ணினாலும் கூட சரியா உடம்ப கூட வழி நடத்த முடியும் மைண்டா. அப்ப மைண்டுக்கு என்ன தேவை? அறிவு தேவை, ஞானம் தேவை, தெளிஞ்ச அறிவு.
அறிவு ஞானம்
ஸோ இப்ப எந்த நேரம் பூகம்பம் வெடிக்கும்னு தெரியாது, எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆகையால இன்றைக்கு பரவாயில்ல, நாளைக்கு தியானம் செய்வோம், நாளைக்கு இருக்குதானே.
அப்படி இல்லை, அது படுக்க விடாது.
அல்லது என்னுடைய ஆன்ம விடுதலையை இன்றைக்கு ஒரு நாளை தள்ளி போடுவோம்.
அப்படி இல்லை.
என்று நினைக்க முடியுமா?
இல்லை.
ஸோ அதான் நின்று கிடந்து நினைஞ்சு படிக்க நினையங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து அதோடய இருக்கிற பொழுது நீங்க அதுவாகவே ஆகுவீங்க. இப்ப நான் போன முறைக்கு முந்தின முறை சொன்ன அந்த உங்களோட இந்த
ஓ
ஆசன வாயில மேலெழுப்பிய மூச்சு பயிற்சி எத்தனை பேர் செய்கிறீர்கள்?
ஓ
தொடர்ந்து அதை செய்து வந்தால் போன கிழமை எத்தனை பேருக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வந்தது? இது டூ பர்சனல் விட்டா விளங்கப்படுத்தலாம். நெகட்டிவ்ன்றது டூ பர்சனல்ண்டா வேண்டாம். நெகட்டிவ்ல பர்சனல் டூ பர்சனல் ரெண்டு டூ பர்சனல் தான் விளங்கப்படுத்தலாம், பர்சனல்டா விளங்கப்படுத்தலாம். என்னண்டா நெகட்டிவோட கோபம் கூட நெகட்டிவ் தான். இன்றைக்கு நான் ஒரு ஒரு வேண்டுகோள் உங்களை விட போறேன்டா, இன்றையிலிருந்து 12ஆம் தேதியிலிருந்து வாரம் அக்டோபர் 12ஆம் தேதி மட்டுக்கும் நெகட்டிவே இது வரக்கூடாது. எதிர்மறை எண்ணங்கள் உங்களோட மைண்டில் வரக்கூடாது. ஆக நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் தான் உங்களை வரணும். நீங்கள் ஆன்மா என்றதை மறக்க கூடாது. இந்த ஒரு மாசம் ஆன்மாவாகவே வாழுங்கள். வாழுகிற பொழுது நெகட்டிவ் வர முடியாது. உங்களோட மைண்ட் செட்டை நான் நெகட்டிவ் ஃப்ரீ மந்தாக்க முயற்சிக்கிறேன்.
ஓ
ஸோ இதால் என்னண்டா, இந்த பயிற்சியால இது நான் உண்மையில செய்து பார்த்தது. எங்களுக்கு இது ஒரு கடுமையான கடைசி பயிற்சி. யாருக்கும் யாரும் இந்த உடுப்பு போடுறாண்டா இந்த பயிற்சி கட்டாயம் அவசியம். 3 மாதம், ஒரு மாதத்துக்கு அப்புறம் 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நெகட்டிவ் குவாலிட்டிஸ் இல்லைன்னு சொன்னா நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களை விட்டு, எண்ணங்கள்ன்றது எனர்ஜி உங்களை விட்டு வேறு எங்கேயும் போகாமல் உங்களுடைய வச்சு கொண்டிருக்கிறது. நான் முந்தி சொன்ன அந்த சுவாச பயிற்சியோட வேறு எண்ணம் மட்டும் இல்லை.
இல்லை. ஓ
இந்த நெகட்டிவிட்டி உங்கள இருந்த உங்களோட சக்தி எண்ணங்கள் வெளியிடத்துக்கு போகாமல் வார 12ஆம் தேதி மட்டுக்கும் தற்செயலாக கூட அந்த எனர்ஜி வெளியில போகக்கூடாது. உங்களையே இருக்கணும்,
ஓ
உங்களே அந்த எனர்ஜி இருக்கணும். நெகட்டிவ் நேர்மறை அல்லது எதிர்மறை திங்கிங் கொண்டு போகக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்படின்னா அவங்க ஈகோ இல்லை, ஈகோ இல்லாமல் வாழ்றது. 1 month உங்களால் வாழி 50% you are
உயர்
50% ஆன்மீகத்திலே உங்களுடைய எவல்யூஷனையும் 50% உயர்த்திட்டீங்க.
இதை சின்சியரா என்னில நம்பிக்கை இருந்தா, சின்சியரா உங்களோட ஆத்மாவில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா சின்சியரா பிராக்டிஸ் பண்ணுங்க அட் எனி கண்டிஷன். இதுல நீங்கள் இதை வாழ போகிறீர்கள் துவக்கின உடனே ஏராளம் பிரச்சனைகள் உங்களுக்கு முன்னால வந்து நிற்கும். அது சோதனை என்று அட் எனி காஸ்ட் உங்களோட பாசிட்டிவா விடாமல், உங்களோட நேர்மறை எண்ணங்களை எதிர்மறை எண்ணங்கள் ஆக்காமல், எதிர்மறை எண்ணங்கள்ன்றது உங்களோட எனர்ஜி அங்கால அனுப்பாமல், ஹார்மோனைஸ்ட் ஸ்டேஜில் இசைவு இதுல 12 அக்டோபர் 12ஆம் தேதி மட்டுக்கும்
ஒரு மாதம்.
எவ்ரி செகண்ட் 24 ஹவர்ஸும் நீங்கள் இதில் இருக்கணும். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஞானம் என்னட்ட பெற்றிருக்கிறீங்க இல்லையோ? அந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் எவல்யூஷன் ஆஃப் your அந்த நிலைமையை உயர்த்தி இருக்கிறீங்க. செய்ய முடியும் முடியாதுன்னு எத்தனை பேர் சொல்லுவீங்க? முடியுமா முடியாதா?
முடியும்.
ஆனால் பிரம்மம் உங்களை சோதிக்கும். உள்ள நெகட்டிவ், உங்களை நெகட்டிவ் முழுக்க கிளறி எடுக்கிறதுக்காக உங்களுக்கு முன்னால வரும். ஸோ அதை கூட இன்டிரெக்டா நீங்க எடுக்கப்படும் கொண்டா இறைவன் என்ன சோதிக்கிறான் அப்படித்தான் எடுக்கணும். அதுக்கு அந்தரப்பட்டு நெகட்டிவா கக்கிறாரு. அப்படி கக்கினாலும் கூட அந்த நிமிடத்திலிருந்து பாசிட்டிவ்க்கு மாறிடும். அப்ப விட்டுறாரு. இப்போ 15ஆம் தேதி புதன்கிழமை எனக்கு நெகட்டிவா என்ன மீறி நெகட்டிவ் வந்துச்சு. உடனே அதை இது பண்ணி 15ஆம் தேதி பின்னேரத்துல இருந்து என்னை பாசிட்டிவ் துவங்கி. ஏனென்றா trial and error is inevitable, evitable for wisdomised people. உணர்ச்சி வசப்பட்டாதானே போகணும். பட் எனி காஸ்ட் உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்பட்ட உடனே அன்பை பொறிச்சு தூக்கி எறிஞ்சிருவீங்க. புரிஞ்சுது? இப்ப நான் சொல்ற விளங்குதா?
ஓ விளங்குது.
நம் அம்மா அம்மாவால் இருக்க முடியும், டீச்சரால் இருக்க முடியும், உங்களாலையும் இருக்க முடியும். மற்ற பேரெல்லாம் பிரச்சனை. என்னடா சமூகத்துல தங்களை ஒரு விதமாக பிரசன்ட் பண்ணியிருப்பினும் ஸோ அதுக்கு அதை மெயின்டைன் பண்றது பண்ணையில் இது விட ஈகோயிஸ்டிக்கா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா அவங்கள சொசைட்டிலேயோ வீட்டிலேயோ வேலை இடத்துலையோ இது உடை உங்களோட ஈகோ உடை. ஈகோ உடையிறது நீங்க விரும்ப மாட்டீங்க. சில வேலைகள் வேலைக்கு அது தேவை இல்லை, வேலை கொண்டு தேவையில்லை, வேலைக்கு அன்பு தான் தேவை. என்னடா எங்கெங்க நீங்கள் இதை உங்களுக்கு சேலஞ்ச் வருமன்றதை பார்க்கணும். If you can keep on உங்களே முகத்துல தெரியும். நான் எப்படி இருந்தேன்னு அக்டோபர் 12ஆம் தேதி மட்டும் கேட்க மாட்டேன், உங்களோட முகத்திலேயே தெரியும். ஏன்னா that much of energy you conserved, உங்களுக்குள்ளேயே நீங்கள் சேர்த்து வச்சிருப்பீங்க. நான் சொன்னது புரிஞ்சுதா? திருப்பி சொல்லுங்க யாராவது. இதுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்கள் பரீட்சையா, you should examine yourself daily. ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களை பரீட்சை பண்ணி பார்ப்போம். ஆன்மீகத்திலே வந்தான் இது ஒரு குயிக்கன் ப்ராசஸா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்ன சொன்னேன்? நெகட்டிவிட்டி என்ற எதிர்மறை குணங்கள் எதுவும் இல்லாமல் அந்த அளவு அங்க உங்களுடைய எனர்ஜி என்ற தாட்டை அனுப்பாமல்
போச்சு.
இந்த ஏனச எழுப்பி சுவாசிச்சு அதையே திருப்பி விடுற பொழுது ஒளியா விடுறதா தொடர்ந்து ஒவ்வொரு சுவாசத்தை நீங்க ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிற பொழுது உங்களோட வேலையை நீங்க அட்டன் பண்ணலாம். இந்த ஓட்டோவில் இருக்கு ரிஜிஸ்டர். இப்ப நீங்கள் எங்கேயும் இல்லை, உங்களுடைய அவேர்னஸ் இருக்கே தவிர, கான்சியஸ் அவேர்னஸ் இருக்கே தவிர நீங்கள் அதை குலைக்க இல்லை. எண்ணங்களால் எங்கேயோ வேறு எங்கேயும் இதெல்லாம் சேர்த்து கீத்து அனுப்ப இல்லை. You are living in presence, you are observing your life force. அவ்வளவுதான். இதுதான் ஜாகம். காற்று உள்ளுக்கு போறதும் பிறகு ரெண்டு வாரதும் வெளியில வர்றதுக்கு தான் ஜாகமே தவிர வெளியில ஐயர் ஊத்தி வளர்க்குற ஜாகம் இல்லை. இதுதான் ஜாகம் உண்மையில. ஸோ இதுதான் ஜக்ஞ என்றா வேள்வி,
யானை கேட்கணும், யானை கேட்கணும்.
ஞான யக்ஞம். ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டு வந்திருப்பீங்கன்னா 1 மந்த் தாரம் அடுத்த 12 மட்டும் உங்களுக்கு டைம் இருக்கு. ஒரு நாளும் ஸ்லிப் பண்ணாம, இப்ப முதல் 4-5 நாளைக்குள்ள ஸ்லிப் பண்ணுண்டா உடனே பழைய நிலைமைக்கு வந்து இந்த புது நிலைமைக்கு நான் சொன்ன நிலைமைக்கு நீங்க வந்திருக்கோம். ஏன்னா சோதனைகள் வேற பார்க்கும். ஸோ அதுகளெல்லாம் சாதனைகளாக்கி கொண்டு முன்னோர். ஏன்னா பயிற்சிக்கும் டைம் லிமிட்டும் கொடுத்தாதான் ரிசல்ட்ஸ் வரும்ன்றது மாடர்ன் மெத்தட். ரிசல்ட்ஸ் அல்ல, இது மாடர்ன் மெத்தடை நான் ஆன்மீகத்துக்கு பாவிக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு பயிற்சி தேவைதானே, ஹோம்ஒர்க், சரிதானே? கேட்டதை உங்களே நீங்களே பிராக்டிஸ் பண்ணி காட்டுறது. அப்ப உங்களுக்கு ஈகோயிஸ்டிக் டெண்டன்சி இல்லை, உங்களோட வசனங்கள்ல கடுமையிடாது.
இவ்வளவு நாளும் இருந்தாலும் இருக்காது. ஏனென்றால் எல்லாரையும் நீங்கள் ஆத்மாவா தான் பார்க்குறீங்க. Above the relationship, beyond the relationship. அப்ப இது உங்களுக்கு பயிற்சியா அமையுது. பண்ண முடியுமா டீச்சர்?
முடியும்.
முடியும்.
I have a question. இது ரியலிஸ்டிக்கா பார்க்கறது இல்லை இந்த லைஃப்ல. Okay, so it's <laughs> say for example, if I don't want to hurt someone, so I have to lie.
No.
Is that it?
<laughs> So without lying, you can put the truth in a passive way.
Yeah.
<laughs>
Yeah.
இதை நீங்களும் இதை கேட்டுட்டு உங்களோட மனம் புண்படக்கூடாது. ஆனா இதுதான் உண்மைன்னு சொல்லலாம். That's a way, diplomatical way.
Yeah.
அப்ப என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்னுடைய அப்பா செத்து போனார்ன்றதுக்காக அவர் பிளசண்டாக தான் பேசுவார் என்னோட. அது என்ன சொல்ற போது, was your father sick bed man? No one reason. Your father kicked the bucket. அப்ப என்ன விளங்கிட்டது? கிக் the bucket வாளியை உதஞ்சிட்டார். வாளியில ஏறி நின்றுதான் இந்த அதுக்கு அந்த ஆங்கிலம் எப்படி வந்தேன்டா, வாளியில் ஏறி நின்று தூக்கு தூக்கு போட்டு சாகரத்துக்கு
காலால உதவிருந்து வாளியில.
அது நின்று அடுத்த காலால உதயரும்.
ஆமா.
அது வந்து ஒருத்தர் செத்து போனார்ன்றதுக்காக அந்த ஆங்கிலம் பாவிக்கப்படுது கிக் the bucket.
ம்.
இது Oxford English. Kick the bucket என்ன தான் கேள்விப்பட்டீங்களா? கிக் the bucket என்ன இந்த செத்து வாளிய உதஞ்சிட்டாருண்டா செத்து போனாருடா.
போனேன்.
அந்த சொற் பிரயோகம் வந்தது. தற்கொலை செய்ய போனவர் பெரிய வாளி, வாளின்னா சின்ன வாளியில பெரிய வாளியில வேறு தற்கொலை தூக்கு போட்டு தண்டை காலாலேயே தட்டி விட்டார்.
காலால தட்டி.
ரெண்டா சாவ தலைவினார் என்றது அர்த்தம். அதை பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல கிக் the பக்கெட்ண்டா ஆள் முடிஞ்சதுன்றா அர்த்தம். நீங்க அப்படியா வாளி இல்லைங்க.
வாளி இருக்கு. இருக்கு. பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் வாளியால் உடையாது.
அங்க சுவாகனா ஃபினிஷ்.
உங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் எக்ஸாமின் பண்றா எத்தனை பேர் பண்றீங்க? படுக்கிற கொஞ்சம் எப்பயோ சொன்னான், வெற்றில படுத்து பெட்டில் படுத்திருக்கிற போது கடைசியா சிலருக்கு கடைசியான்னு சொல்லணும், கடைசியா நித்திரைக்கு போகிற போது
என்னென்ன செஞ்சாலும் யோசிக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு கடைசியா சொல்ல தேவையில்லை, சிலருக்கு கடைசியான்னு சொல்ல வேண்டியது. அப்ப கடைசியா நீங்கள் நித்திரைக்கு போற பொழுது உங்களை பரீட்சார்த்தம் பண்ண சொல்லி நான் கேட்கிறேன் இல்லையா? Examine your self. அன்றைய நாளுக்கு என்ன செய்து நீங்கள், இத்தனை பேரோட கோவிச்சினீங்கள், இத்தனை பேரை பழுதாக்கினீங்கள், இத்தனை பேரை நல்ல வழி சொன்னீங்கள், எட்ஸெட்ரா.
இப்ப கூடுதலாக நல்ல வழி, கூடுதலாக நல்ல வழிதான்
கூடுதலாக நல்ல வழின்னா இப்ப குறைஞ்சதா கெட்ட வழி இல்லை.
கொஞ்சம் இருக்கு.
அப்ப இன்னும் திருந்தே இல்லை. இல்லை, சிலர் நேக்கினும் என்னண்டா, நான் இதை சொன்னபோது பல பேர் கேட்டால் என்ன, என்னால என்னுடைய தொழிலை செய்ய முடியாது, நான் உருக்கித்தான் செய்யணும்.
அன்பால செய்யலாம்.
இல்ல, இந்த சரியான ரஃபியன் டைப்ப ஒரு அன்பால வடிவா கனவேல செய்ய செய்யலாம்.
ஹேண்டில் பண்ணலாம், ஹேண்டில் பண்ணலாம்,
கிட்ட போய்க்கலாம் ஆன்மாடன் சொல்லுவாங்க.
இல்ல இல்ல சரி, அது அவனதோடய do it தான் செய்வான், அவனுக்கு பழக்கம். அப்படி இல்லாம
ஹேண்டில்.
ஷால் we do this என்று கேட்கணும், நானும் சேர்ந்து செய்வோமா, அதான் அந்த டீம் ஒர்க் கம்ஸ்.
சரி, நானும் சேர்ந்து செய்வேன்.
No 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 நாட்டே சரி, I will do it வேற வேற.
டிப்ளமேட்டிக்.
ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன்ல அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன்ல முழுக்க என்ன, you love the person, everybody is in. முந்தியண்டா மேலே கீழே எல்லாம் இருந்தது. அதில் ப்ளூ கலர் ஒர்க்கர், அப்புறம் காக்கி கலர் ஒர்க்கர், அப்புறம் அதுக்கு மேலே தான் ஒயிட் கலர். அப்போ அதுகளெல்லாம் ஒயிட் கலர், அப்புறம் டைட் ஒர்க்கர். அப்போ அதுகளெல்லாம் இப்போ இல்லை. இப்போ மாடர்ன் இதில் ஒரு எல்லாரும்
சமம்.
எல்லாரும் இந்த ஒர்க் அது அவை வேறு லெவல்ல வேறு இல்லை, குறைஞ்சது கூடியதாண்டு இல்லை, எல்லாரும் we are doing it for that. அதுக்காகத்தான்.
அன்புதான் ஆனது.
அப்போ அந்த நிலைமை வந்து கொண்டிருக்கு. அந்த நிலைமை தான் உண்மையான நிலைமை. அது ஆன்மீக நிலைமையில பார்த்தா we will do it, we will do it, you do இட்ன்றது மாதிரி you must do it.
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் நாங்கள் செய்வோம், we will do it.
நாங்கள் செய்வோம்.
இந்த அணைச்சு கொண்டு போறது, அணைச்சு கொண்டு கையால அணைச்சு கொண்டு போறது இல்லை நான் சொல்றது, அணைச்சு கொண்டு போறதுன்றதுன்னா அப்படி இதால we will do it, we will see what we can do அப்படி எல்லாரையும் அணைச்சு கொண்டு போறது வி அணைக்கும், யூ என்றது பிரிக்கும்.
ஆன்மா இது.
அப்ப லேட்டஸ்ட் வந்து ஆன்மீகம் தானே.
இல்லையா? இத வீட்டுல எப்படி வேணும் பார்த்துருக்கீங்களோ, வீட்டுல நீங்கள் அம்மா அப்பாவை வேறு விதமாக ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, அல்லது வீட்டுல மக்களை ஒரு நீங்க ஹேண்டில் பண்ணதை குறைச்சிட்டீங்களா, வேற விதமா மாத்திட்டீங்கன்னா அவை உடனடியாக ஆச்சரியம் பெறும். இந்த இவ எப்படி அவன் முதல் நாள் ரெண்டு நாள் ஆராய பார்க்கணும், பிறகு அது சூதுனிங்கா இருக்கும். புரியுதா நான் சொல்றது? ஸோ எங்க போய் நிக்குது அந்த சொல்லி ஆன்மா என்று நான் நினைச்சபடியால் தான் அந்த அணுகுமுறை வருது. புரியுது? இப்ப நான் எந்த அளவுக்கு என்னுடைய அப்பா அம்மா எனக்கு இதை செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேனோ, பார்த்து நடந்தேனோ, அவர்களும் அப்புறம் எதிர்பார்ப்பார்கள், நான் இதே அவைக்கு செய்யணும். அதனால இப்ப இருந்தே இப்படியான பர்சனல் டிமாண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணுங்க. எனக்கு அது இல்லை இது இல்லை, என்ன கவனிக்கிறேன் இல்லை, அவன் தான் கவனிக்கிறேன், அவன் எல்லாம் சிக்கல் கொடுங்கெல்லாம் இருக்கு. பிறகு உனக்கு அது செய்தேனே இது செய்தேன்னு பாடம் படிச்சு கொண்டு அப்புறம் அதை செய்தா இதை செய்தாடெல்லாம் இருக்கணும். இளமாக்களுக்கு நான் சொல்றேன், உங்களோட டிமாண்ட்ஸை குறைச்சிட்டீங்களோ அவையில டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்கா இல்லாம போயிடும். அவளை என்னட்டு எங்க அவளை என்னட்டு எங்கள்கிட்ட என்ன கேட்டவே ஒன்றும் கேட்கலையே அப்படி இப்படின்னா அவையிலே நாங்கள் கேட்கல. இது பர்சனல் பாண்டேஜ் இல்லாமல் பர்சனல் ஃப்ரீடம் கொண்டு போகும். இப்படிதான் நான் சொல்றது. How to எங்க போனாலும் wherever you go, you must feel free, feel your independence. டிபெண்டன்ட்ன்றது இருக்கவே கூடாது. Whatever you do, you maintain a ஒரு individuality, because your karma is not aligned with them. You yourself, you have to subtract or increase. அதுக்குத்தான் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும். கர்மான்றது வேறு ஒன்றும் இல்லை. It's not a punishment, it is a cause and effect theory. என்ன பாதிக்கும், இப்ப என்ன பாதிக்கிறதே இந்த கர்மா
செய்தது என்ன விளைவுதான்.
செய்தது விளைவு, அது தண்டனை அல்ல.
தண்டனை இல்லை, விளைவுதான்.
கர்மா is equal to sin என்று போடுறான் இவன் எல்லாம். இது பிழையாது. It's not sin. Karma means நான் செய்தேன் திருப்பி வருது.
நான் திரும்பி வருவேன்.
அப்ப I am accepting responsibility to myself. என்னுடைய எந்த எல்லா செயலும் எனக்குரியது. ஆகையால நல்லது செய்தா எனக்கு நல்லது நடக்கும், கெட்டது செய்தா கெட்டது நடக்கும், அவ்வளவுதான். That's all.
அதை விளங்கினாலேயே இப்படியான பிரச்சனை ஒன்றும் இருக்காது. ஒரு பிரச்சனை.
இதுதானே இப்ப 12 வருஷமா இதைத்தான் சொல்லி சொல்லிக் கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு விதத்துல, ஒவ்வொரு வடிவத்துல, ஒவ்வொரு விதத்துல சொல்லிக் கொண்டிருக்கேன். It's purely depend on myself. அதனுடைய பிரதிபலிப்பும் நான் என்னிட்ட தான் வரும், வேறு ஒருத்தருக்கும் போகாது. அங்கதான் கடவுள் என்னோட தேவை. இன்றைய உங்களுக்கு உங்களை இன்றைக்கும் தடுத்துட்டா எல்லாம் கயாட்டிக்கா இருக்கு கண்டிஷன் கிரியேஷன். ஸோ என்னுடைய கர்மாவை எனக்கு அனுப்புறதுக்காக ஓவர்சீ ஒரு சூப்பர்வைசன் எலிமெண்ட் ஒன்று தேவை.
அது பார்த்தோம் தான் இருக்குது.
അതിന്റെ ஒரே ஒரு வேலை எந்த கர்மா அங்கால போகாம அவன் கர்மா எனக்கு போகாம மாறி போகாம ஃபைல் மாறி போகாமல் பார்க்கிற வேலை தான் அதனுடைய.
அது
அத எந்த கர்ம எனக்குள்ள பாக்குற, சோ அது அங்க அனுப்பாது அவட கர்ம.